கட்சியினுடைய முடிவுக்கு மாற்றமாக யாரெல்லாம் அதற்கு விரோதமாக செயற்படுகின்றார்களோ அடுத்த கணம் அதற்கான அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை கட்சி செய்வதற்கு காத்து கொண்டிருக்கின்றது. அது எந்த தயவு தாட்சணையும் இன்றி கட்சி அதற்கான முடிவை எடுக்கும் என்பதை என்னிடத்திலே அறிவிக்குமாறு கட்சியினுடைய உயர்கூடம் பணித்திருக்கின்றது. எனவே அந்த விடயத்தை நான் உங்களிடத்திலே மிக தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். கட்சியினுடைய முடிவுக்கு மாற்றமாக யாரெல்லாம் அதற்கு விரோதமாக செயற்படுகின்றார்களோ அடுத்த கணம் அதற்கான அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை கட்சி செய்வதற்கு காத்து கொண்டிருக்கின்றது. அது எந்த தயவு தாட்சணையும் இன்றி கட்சி அதற்கான முடிவை எடுக்கும் என்பதை என்னிடத்திலே அறிவிக்குமாறு கட்சியினுடைய உயர்கூடம் பணித்திருக்கின்றது. எனவே அந்த விடயத்தை நான் உங்களிடத்திலே மிக தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். கட்சியினுடைய முடிவுக்கு மாற்றமாக யாரெல்லாம் அதற்கு விரோதமாக செயற்படுகின்றார்களோ அடுத்த கணம் அதற்கான அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை கட்சி செய்வதற்கு காத்து கொண்டிருக்கின்றது. அது எந்த தயவு தாட்சணையும் இன்றி கட்சி அதற்கான முடிவை எடுக்கும் என்பதை என்னிடத்திலே அறிவிக்குமாறு கட்சியினுடைய உயர்கூடம் பணித்திருக்கின்றது. எனவே அந்த விடயத்தை நான் உங்களிடத்திலே மிக தெளிவாக கூறிக்கொள்கின்றேன்.